ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழ் 223வது பாடல். ஸ்தலம் திருவேரகம். பொதுமகளிர் மயல் அற வேண்டி பாடியது. பரிவரிதாகிய வரைஎன நீடிய பனைமுலை மீதினில் உருவான பணிகள் உலாவிட இழை இழை சால் தரு பயிலிகள் வாழ்வி அயிலாலே நிறறியோடியல் குழல்களின் நான் மலர் நிறை தரும் ஊரலின் நகை மீதே நிலவியல் சேர்முக மதில் உயிர் மாமையில் நிலையழவே அலை வதுவாமோ அரணையார் குழை பரசிவ ஆரண அரணிட பாகமது உரை ஜோதி அமை உமை டாகினி திரிபுரை நாரணி அழகிய மாதருள் புதல்வோனே குரவணி பூஷண சரவண தேசிக குஹ கருணாநிதி அமரேஷா புறமகள் ஆணை மின் மருவிய பூரண குருகிரி மேவிய பெருமாளே புரவணி பூஷண சரவண தேசிக குஹ கருணாநிதி அமரேஷா குரமகளானை மின் மருவிய பூரண குருகிரி மேவிய பெருமாளே குருகிரி மேவிய பெருமாளே.
குருகிரி மேவிய பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். பாம்பை படுக்கையாக கொண்ட நாராயணர் மனம் குழைந்து அன்பு செய்யும் பரமசிவமும் வேதகாரணருமான ஹரனாருடைய இடபாகத்தில் உறைகின்ற ஒளிமயமானவளும் அம்பிகையும் உமையும் டாகினியும் முப்புறத்தின் முதல்வியும் நாராயணியும் அழகானவளும் ஆகிய அம்பிகை அருளிய புதல்வரே, குராமலரை அணிந்து அலங்காரமாக இருப்பவரே, சரவணபவரே, குருநாதரே, குகமூர்த்தியே, கருணாநிதியே, தேவர்கள் தலைவரே, வள்ளியம்மை தேவயானையம்மை இருவரையும் தழுவிய பூரணரே, சுவாமிமலையில் வாழும் பெருமிதம் உடையவரே, பெரிய ஸ்தனங்களாலும் ஆபரணங்கள் அசைவாலும் மெல்லிய இடையாலும் வேல் போன்ற ஒளிமிகுந்த கண்களாலும் வண்டுகள் மொய்க்கும் புதுமலர் மனம் கூந்தலாலும் வரிசையான பற்களினாலும் புன்னகையினாலும் சந்திர முகத்தாலும் மோகமுடே என் மனம் அடைச்சல் படலாமோ, அலையும் மனம் அலையாதிருக்க அருள் புரிவாயாக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். பெருமான் மிக சிறந்த சிவபக்தர். சதா இதயத்தில் சிவமூர்த்தியை நிலைநிறுத்தி சிவயோகம் புரிபவர். அவர் சிவபெருமானுக்கு சக்தியாகவும் மத்தளம் வாசிப்பவராகவும் பானமாகவும் அர்ச்சகராகவும் ரிஷப வாகனத்தில் தாங்குபவராகவும் விளங்குகின்றார். அதனால் சிவமகிமையை நினைந்து நினைந்து உள்ளம் குழைபவர். அதை குறிப்பிட்டுள்ளார் சுவாமிகள். சுவாமிமலை குமரா, பொதுமகளிர் மையல் அற திரு அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் மயக்கமான அஞ்ஞான இருள் அகல ஒளிமயமான ஞான சிவகுரு சுவாமிநாத சுவாமிகளின் திருவடியை பற்றி அவர் அருளை பெற்று உய்ய முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.